எந்த அளவிற்கென்றால், ஒரு முறை பசியோடு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வீட்டிலே வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். உணவு உண்பதற்காக வெளியே இருந்து வரக்கூடிய ஒரு வியாபார குழு வந்துவிட்டு என்ற அறிவிப்பு வருகிறது. எழுகிறார்கள். கதீஜா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, யார் சொல்லா பசியோடு வந்திருக்கிறீங்க, சாப்பிட்டு போங்க. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க? கதீஜாவே, நான் ஒருவேளை இந்த மக்களுக்கு செய்தியை நான் சாப்பிட்டு முடித்துவதற்குள்ளாக அந்த மக்கள் இந்த ஊரை விட்டு சென்று விட்டு அதன் காரணமாக இந்த மக்களுக்கு செய்தியை எடுத்து வைக்க முடியவில்லை என்றால் இதற்கான குற்றத்துக்கு நான் அல்லாஹ்விடத்தில் என்ன பதில் சொல்வேன்? எப்படிப்பட்டது ஒரு உணர்வு என்பதை நான் பார்க்க முடியும். அவனுடைய பக்கத்து வீட்டிலே இருந்த அபூஜஹலுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து அந்த செய்தி எடுத்து வைத்தார்கள். ஒரு கட்டத்தில் அவனே சொல்லிட்டான், முகமதே வா, ஒருவேளை நீ சொல்ற மாதிரி அல்லாஹ் கூப்பிட்டு கேட்டான்னு வச்சுக்கோ, இந்த முகமது எல்லாத்தையும் சொல்லிடுறான் போப்பான். எந்த தன்னை எதிரி, தன்னை கொலை செய்வதற்கு காத்துக் கொண்டிருக்கூடிய எதிரிக்கும் அவனும் இந்த நரக வேதனையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வு அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தது. அந்த உணர்வு நம்மிடத்தில் இருக்கிறதா கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாக்கியம் சொல்கிறான். கடந்த அதாவது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி நுபுவத்திலே பார்த்தீர்கள் என்றால் 3 வருடங்கள் மிக நெருங்கிய மக்களுக்கு மட்டும் தான் இந்த செய்தியை எடுத்து வைத்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவுறுத்துகிறான், ஃபஸ்த பிமா தூமர் வஅரித் அனில் முஷ்ரிகீன். எனவே நபியே, உமக்கு கட்டளையிடப்பட்டவற்றை வெளிப்படையாக கூறிவிடும், மேலும் இணை வைப்போரை சிறிதும் நீர் பொருட்படுத்தாதீர் என்று சொன்ன மாத்திரத்திலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சபா மலையிலே ஏறினார்கள். யா சபாஹா யா சபாஹா என்று அழைத்து அந்த மக்களுக்கெல்லாம் இஸ்லாத்தை சொன்ன செய்தி நமக்கு தெரியும். எந்த ஒரு இல்லத்திலும் எந்த அளவிற்கு என்றால் இந்த செய்தியால் ஈர்க்கப்படாத ஒரு குடும்பம் கூட அந்த மக்கமா நகரிலே இல்லை என்ற அந்த செய்தியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். பல்வேறு விதமான தொல்லைகள், எங்கு போனாலும் அவர்கள் ஏசினார்கள், தொல்லைகளை கொடுத்தார்கள், பாதைகளில் கற்களையும் முற்களையும் பரப்பினார்கள், உயிருக்கே உழை வைத்தார்கள், ஆசை வார்த்தைகளை கூறினார்கள். எதற்கும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலங்கவில்லை. அவர்கள் குன்றை போல உறுதியாக நின்றார்கள். குன்றை போல உறுதியாக நின்றார்கள். தன்னுடைய சத்திய சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஆர்வத்தை ஊட்டினார்கள். கொடுமைகள் தாழ முடியவில்லை. சுடு மணலிலே கிடத்தி இழுத்துச் செல்லப்படுகிறார்கள். ஒட்டகத்தின் கால்களிலே கட்டி இருகுறாக பிளந்து அங்கே ஷஹீதாக்கப்படுகிறார்கள். நெருப்பு கங்குகளின் மீது கிடத்தப்படுகிறார்கள். சத்திய சஹாபாக்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மதா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு எப்பொழுது வரும்? அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவின் சுவரிலே சாய்ந்து அமர்ந்தவர்கள் நிமிர்ந்து உட்கார்ந்து, உங்களுக்கு அதற்குள் என்ன அவசரம்? உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்துடைய நிலையை கொஞ்சம் யோசித்து பார்த்தீர்களா? அவர்கள் இந்த சத்திய பாதையை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக, இந்த ஹக்குடைய வழியிலே நிலைத்திருந்ததன் காரணமாக, அல்லாஹ்வை பின்பற்றியதன் காரணமாக அவர்கள் குழி தோண்டி நெருக்க வைக்கப்பட்டு அவருடைய உடல் இரு கூறாக பிளக்கப்பட்டது. அவருடைய முடிகள் எல்லாம் இரும்பு சீப்பால் வாரப்பட்டன. அப்பொழுதும் அவர்கள் மனம் கலங்கவில்லை என்று சொல்லிவிட்டு அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் கலங்காதீர்கள், ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும் இன்ஷா அல்லாஹ், அன்றைய தினம் சனாவிலிருந்து ஹதரமௌத் வரை, சனா என்றால் இன்றைக்கு யமனுடைய தலைநகர் சனாவிலிருந்து ஹதரமௌத் வரை பல நூறு மைல்கள் ஒரு பெண் தன்னந்தனியாக அல்லாஹ்வுடைய பயத்தை தவிர வேறு யாருடைய பயமும் இல்லாமல் அவள் தன்னந்தனியாக பயணிக்கக்கூடிய ஒரு காலம் வரும். எப்படிப்பட்டது ஒரு லாங் விஷன், ஒரு தூர நோக்கு, அல்லாஹ் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை, வாழ்வா சாவா என்ற மரண போராட்டம் இங்கே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும் என்று அந்த சஹாபாக்கள் கெஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நபிகள் பெருமானார் சொன்னார்கள், நிச்சயமாக இந்த தீன் நிலைநாட்டப்படும், நிச்சயமாக இந்த தீன் நிலைநாட்டப்படும் என்பதிலே எந்த அசைக்க முடியாத நம்பிக்கை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி காண்பித்தார் என்பதை பார்க்கிறோம். எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய பாதையில என்ன கிடைக்கும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதவி கிடைக்கும், பட்டங்கள் கிடைக்கும், கேடயங்கள் கிடைக்கும் என்று சொல்லவில்லை, சுவனம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். சுவனத்தை மீது ஆசை கொண்ட, சுவனத்தை மீது காதல் கொண்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இதுதான் அவர் செய்த மாபெரும் புரட்சி என்பதை நாம் பார்க்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிஜ்ரத்திற்கு அனுமதி அளித்த பிறகு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், சரி நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மன்னனுடைய நாட்டுக்கு அபிசீனியாவுக்கு சென்று விடுங்கள் என்று அவர்களுக்கு சொன்னார்கள். அங்கும் மனம் தளரவில்லை இந்த சத்திய சஹாபாக்கள். ஏனென்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உருவாக்கிய அந்த சத்திய சீரர்கள் அல்லவா, அங்கே அவர்களுக்கும் பிரச்சனை வந்த பொழுது குறைஷிகளின் மூலமாக ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிகச்சிறந்த அங்கு உரையை ஆற்றினார் என்பதை நாம் வரலாற்று குறிப்புகளில் பார்க்கிறோம். சூரா மரியமை அந்த மன்னன் நஜாஷிக்கு முன்னால் ஓதி காண்பித்த பொழுது அவன் தாடிகள் நனையும் அளவிற்கு அவன் சாறை சாரையாக கண்ணீர் வடித்து அழுதார். கடைசியிலே அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட விஷயத்தையும் நாம் வரலாற்று குறிப்புகளிலே பார்க்கிறோம். எங்கள் உயிர் போனாலும் பரவாயில்லை, இந்த உலகத்தில் நாங்கள் எதனை இழந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே எங்களுக்கு சுவனம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த உன்னத லட்சியமிக்க அந்த சகோதர சகோதரிகளை கொண்ட அந்த கூட்டத்தை உருவாக்கினார் என்பதை நாம் பார்க்க முடியும். கண்ணியமிக்கவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த சத்திய செய்தியை சொன்னதன் காரணமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி குடும்பத்தினர் அனைவரும் 3 ஆண்டுகள் ஷுஐப் அபி தாலிபிலே, அபி தாலிப் பள்ளத்தாக்கிலே சிறை வைக்கப்பட்டார்கள். பார்க்கிறோம். ஊர்விலக்கம் செய்யப்பட்டார்கள், இலை தலைகளை தின்று வாழ்ந்தார்கள். அப்பொழுதும் அவருடைய ஈமானை அங்கிருந்த மக்கள் யாரும் இழந்துவிடவில்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அதாவது இறை தூதராக ஏற்றுக்கொள்ளாத உறவினர் கூட இதை கலந்து கொண்டார் என்பதை பார்க்கிறோம். எந்த அளவிற்கு அழுத்தமான அந்த நம்பிக்கை விடத்தை, நம்பிக்கையுள்ள சமுதாயத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி உருவாக்கினார் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே கூட ஆதரவற்றவர்களுக்கு உதவுவதிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி எந்த குறையும் வைத்திடவில்லை. ஒரு வெளியூர் வாசி வருகிறார்.
அவருடைய கொடுத்த பணத்தை அல்லது பொருளை அபூஜஹல் திருப்பித் தரவில்லை. நீ என்ன செய்ய முடியும் செஞ்சுக்கோ, பார்த்துக்கோ. ஏனென்றால் அவனது நாட்டு பெரிய தாதா, அவனை எதிர்த்து பேசுவதற்கு யாருக்கும் திராணி இல்லை, துணிவில்லை. ஆனால் அவனையும் நபிகள் பெருமானார் எச்சரித்தார்கள். அந்த பாதிக்கப்பட்ட ஒரு உரிமை வாங்கி கொடுத்தார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கிணங்க நபிகள் பெருமானார் ஹிஜ்ரத் செய்தார்கள். மக்காவிலிருந்து யத்ரிபை நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள். அந்த ஹிஜ்ரத்துடைய திட்டங்களை எல்லாம் எப்படியெல்லாம் நிறைவேற்றார் என்பதை சொன்னால் இந்த உரை மிக நீண்டுவிடும். 13 ஆண்டு காலம் இங்கே அரும்பாடுபட்டு 300 சொச்சம் பேர் தான் அங்கே இஸ்லாத்தில் இருந்தால் என்பதை பார்க்கிறோம். மதீனாவிலே அழைப்பு வருகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனம் தளரவில்லை. ஹஜ்ஜுடைய காலங்களிலே அந்த மினாவிலே நள்ளிரவிலே அந்த மக்களை எல்லாம் சந்தித்து இந்த சொன்னார்கள். அவர்களுக்கு முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை எதிரி, அதாவது நுபுவத்துடைய ஆண்டு 11ஆம் ஆண்டில் அனுப்பி வைக்கிறார்கள். தன்னந்தனி முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடுத்த ஆண்டு 72 பேரோடு வருகிறார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு உருவாக்கிய மிகச்சிறந்த அழைப்பாளர் அல்லவா முஸ்அப் பின் உமைர். இளைஞர், 20 வயதுகளில் இருக்கக்கூடிய இளைஞர். அபூபக்கரையும் உமரையும் அவர்கள் அனுப்பவில்லை, மாறாக ஒரு இளைஞனை அனுப்பினார்கள். நீ அந்த யத்ரிபை ஒரு இஸ்லாமிய நகரமாக ஆக்க வேண்டும் என்ற உன்னதமான லட்சியத்தோடு உருவாக்கி அனுப்பித்தார்கள். கண்ணியத்துக்குள்ளே 2 ஆண்டுகளிலே யத்ரிப் மதீனத்து நபியாக, மதீனா நபியுடைய பட்டணமாக மாறிவிட்டது என்பதை பார்க்கிறோம். மதீனாவிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் குர்ஆனை புரட்டி பாருங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த கடைசி வருடங்களிலே மக்காவிலே இருந்த பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா பனி இஸ்ராயீலே இறக்குகின்றான். ஒரு சமூகத்திற்கு, ஒரு நற்சமூகத்திற்கு என்ன அடிப்படைகள் என்பதை பட்டியலிட்டு காண்பிக்கின்றான். அங்கே அல்லாஹுக்கு மட்டுமே வணக்கமும் கீழ்ப்படிதலும் இருக்கக்கூடிய ஒரு பூமி உருவாக்கப்பட வேண்டும். அங்கே பெற்றோருக்கு கண்ணியம் அளிக்கப்பட வேண்டும். உறவினர்கள், ஏழைகள், பயணிகள் உரிமையுடைய அவருடைய உரிமைகள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். வீண் செலவு செய்யக்கூடாது. நடுநிலை தேவை. நீங்கள் வறுமைக்கு பயந்து உங்களுடைய குழந்தைகளை கொல்லாதீர்கள். விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்காதீர்கள். அநியாயமாக எந்த ஒரு உயிரையும் கொலை செய்யாதீர்கள். அனாதைகளை நீங்கள் பேணி வாழுங்கள். ஒப்பந்தத்தையும் வாக்குறுதியையும் நிறைவேற்றுங்கள். அளவை நிர்வையிலே நீங்கள் மோசடி செய்யாதீர்கள். எந்த விஷயத்தையும் ஊகத்தை பின்பற்றாதீர்கள். அதே சமயத்திலே பூமியிலே கர்வம் கொண்டு செருக்கோடு நடக்காதீர்கள் போன்ற ஒரு இஸ்லாமிய சமுதாயம், அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு சமுதாயம் எப்படி அமைய வேண்டும் என்பதற்கு நீங்கள் சூரை பனி இஸ்ராயலுடைய அந்த வசனங்களை நீங்கள் படித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும்.